ஃப்ரெண்ட்ஸ், ஆராதனாவும் சுகாசும் செஞ்ச வேலையை பாருங்க. பொம்மைக்கு இது வந்து ஆராதனா குட்டி சின்னதாக இருக்கும்போது போட்ட ட்ரெஸ்ஸு. இதே மாதிரி இன்னொரு கவுன் இருந்துச்சு. இது ரொம்ப குட்டி. இன்னொன்று இருந்துச்சு. அது வந்து ஆதிரனுக்கு வந்து எடுத்துகிட்டு போய் ஆராதனா கொடுத்தாங்க. ஆதிரன் குட்டிக்கு போட்டாங்களா என்னன்னு தெரில. அது துவ போடவே இல்லையாம்மா?
போதும். இது வாக்க போகுது.
சரி, இந்த பாப்பா யார் பாப்பா?
நான் அம்மா, நான் அம்மா.
சொல்கிறது புரியுதா இல்லையா தெரியல உங்களுக்கு. அந்த பாப்பாவுக்கு ஆராதனா அம்மாவாம்மா. அது வந்து அதனோட பாப்பாவாம்மா. இதை அலங்காரம் பண்ணது வந்து அலங்காரம் பண்ணது வந்து சுகாஸ்.
பாப்பா.
பூ வச்சிருக்கிறாங்க ஒரு காதில் பூவை வச்சு அதுக்கு பொட்டு, எங்கே பொட்டு காட்டுங்க, பொட்டு வச்சு அதுக்கு வளையல் போட்டு ஆராதனா குட்டியோடது ட்ரெஸ்ஸு, அழகான ட்ரெஸ்ஸை போட்டு ஆ ஜட்டி போட்டு. இந்த ட்ரெஸ் ஆராதனாவுக்கு சின்னதாக இருக்கும்போது போட்டால் போட்டுவிட்டா அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த கலர் சூப்பராக இருக்கும், கனகாம்பர கலரில். இதே மாதிரி இன்னொன்று பிங்க் கலரில் இருந்துச்சு. அதை வந்து ஆதிரன் குட்டி கொடுத்தோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. காட்டுமா பாப்பாவை.
நாளைக்கு ஒரு ட்ரெஸ் போட்டு விடுவோம்.
இது வந்து யாருக்கு? ஏ இந்த மாதிரி குட்டி ட்ரெஸ் இல்லையே நீ. அழகழகா இருக்குது. அதெல்லாம் ஒரு பையில் இருக்கும் பாருங்க. எவ்வளோ அழகா இருக்குதுன்னு க்யூட்டாக. கவுனு கவுனு தான் அவ்வளோ அழகா இருக்குது ஆராதனா குட்டியாட்டையே. ஆராதனா யார் அவங்க அம்மா?
அம்மா
நீதான் அம்மாவா? ஏ
நான் தூங்குதா தூங்குதா
என்னவாம்மா?
தூய் நான் தான் இதோட அண்ணா. அண்ணையா? நான் தான்.
அண்ணா. நீ வந்து அக்கா, அதுக்கு அக்கா.
நீ அம்மா அம்மா
ஆ அம்மா இல்லை அக்கா. சரி சரி அம்மா. நீங்கள் தூக்கிட்டு போயிடுவீங்களா எங்கே போனாலும்?
பூவை பாரு, பூ பூ.
அப்புறம் சாப்பாடு கொடுத்தீங்களா?
வாழைப்பழம் ஆம்பளை.
கொடுத்தீங்களா? தண்ணி கொடுத்தீங்களா? My God. தூக்கம் தூக்கம் வருதாம்மா? பாப்பா சொல்லுதா தூக்கம் வருதுன்னு சொல்லு.
ஆமா ஆமா பாப்பா பத்துங்க.
ஆ தூங்க வைங்க.
இது குத்துடா.
வலிக்குதாம்மா வலிக்குதாம்மா உங்க ஊர் சொல்லுது.
வச்சுட்டு.
தூங்க வைக்கிறீங்களா?
ஆமா.
சரி தூங்க வச்சிருங்க. புக்கு அண்ணா புக்கு கொடுத்துரு.
புக்கு பாத்து.
ஆராதனா குட்டி பண்ற அளப்பறை பாருங்க ரெண்டு பேரும் பண்றது. தூங்கிட்டே
இந்தா தூக்கு.
தூக்கு போ, தூக்கு போவாமா, தூக்கிட்டு போன்னு.
தூங்கு.
சரி நீங்களும் படுத்து தூங்கிடுங்க.
அண்ணா
அண்ணாவும் தூங்கிட்டு நீங்க படுங்க.
இங்க வா.
அங்க வரலையாமா அண்ணா, நீங்களே படுத்துக்கோங்க.
வா, நான் இங்க வா. நான் எழுதுறேன்.
ஆ போய்
பாய் என்ன பாய்? ஓ பாப்பா தூங்கிடுச்சா?
முடிச்சது.
எப்போ தூங்க?
அப்பா சோறு தின்னு தூங்குமா?
அப்போ தூங்குமா? நீங்க
நான் அப்பா தூங்க. பாப்பா பாப்பா அம்முது.
சரி பாய் சொல்லுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாப்பாவை பாய் சொல்ல சொல்லிடுங்க.
நம்மட பாய்.
பாய்.
பாய். பாபா.
இங்கே வேறுமா இவங்க செஞ்ச கோலத்தை பாருங்கள்.
ஆத்தா சூப்பரா இருக்குது. ஏதோ ஒண்ணு பண்ணிடுது.
நானா நம்முத நம்ம நம்முது.
நீ யாரும் அப்படி பண்ண
அந்த கவுனை பார்த்தா ஆராதனா குழந்தையில பார்க்குற மாதிரியே இருக்குது. இதை போட்டு விட்டுருப்போம்ல, எப்படி அழகா தெரியும்.
ஏக்கு தாங்க அழகா போட்டுக்க.
அண்ணா போகுது.
அதே மாதிரி ஆதிரனுக்கு ஒன்று போச்சு, குட்டி கவுனு தூக்கிட்டு ஓடுது ஆதிரனுக்கு.
சட்டி கூட போட்டுது.
ஆமாம், அத்தை பாப்பாக்கு அத்தை பாப்பாக்கு ஆ ஜட்டி போட்டுக்குது.
தட்டி தட்டி சூதா செருப்பு
நம்ம ஆடு மாடெல்லாம் கொண்டு வந்து கட்டுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கட்டி இப்போ தண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே வார தண்ணிக்கு எப்படி பறக்குன்னு. ரோஸ் அவ்வளோ பிடிச்சது, ஆனால் இப்போ ஒன்று கூட இல்லை.
ஒரு மொக்கு கூட இல்ல சாமி. எப்போதுமே ஒண்ணு ரெண்டு பூவு இருந்தே தானே இருக்கு. ஒரு நாள் கூட இந்த மாதிரி வெறுஞ்செடியா இருந்ததில்ல.
நேற்று கூட ஒன்று இருந்துச்சு, அதாவது முந்தா நேற்று ஒன்று இருந்துச்சு, அதோட சரி.
வெறுஞ்செடியாவே இருந்ததுல எப்படியாச்சும் ஒண்ணு ரெண்டு ஏதோ ஒண்ணு இருந்துட்டே இருக்கு. இந்த தடவை ஒண்ணுமே இல்ல. அனியா ரெண்டு நாளா ஒரு பூ கூட இல்ல.
ஆனால் மொக்கு இருக்குன்னு நினைக்கிறேன், பாப்போம்.
மொக்கு இல்ல சாமி, இருந்ததெல்லாம் விரிஞ்சு போச்சு.
அதான் ஒரே முட்டை விரிஞ்சுது, பத்து பூ இருபது பூவுன்னு.
ஒரு இவ்வளவு இவ்வளவு ஒரு அப்படியே ஒரு பத்து தட்டு நிறைய நிறைய போச்சுங்க.
இன்னைக்கு பார்த்தா ஆராதனாக்கு ஸ்கூலுக்கு வைக்கிறதுக்கு கூட ஒன்று இல்லாமல் போச்சு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அதில் வேற அவரைக்கொடி வேற படர்ந்துருக்குது, என்ன ஆகுமோ.
ஒரே ஒரு மொக்கு மட்டும் இந்த நேரம் நான் தண்ணி குடிச்சுக்கிற போது அது வெடிக்கிற மாதிரி இருக்குது. அது நாளைக்கு வெடிக்குமா என்னன்னு தெரியல.
பூ இருக்கும்போது அருமை தெரியறதில்ல, இல்லாதப்ப தான் வந்து தேடிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
ஊர்லேருந்து முல்லைப்பூ பறிச்சுட்டு வந்தேன் அவங்க மாமா வீட்டிலேருந்து.
அப்புறம் என்ன?
ஆறாத பாட்டு பாடுறது.
பாட்டு பாடுதாம்மா, போய் பார்த்துட்டு வந்துடுறேன். நீங்கள் பாட்டு பாடுங்க ஒரு பாட்டு.
அண்ணி நன்னி
தண்ணி கேட்குதா? தண்ணி கேட்கல, நீங்கள் பாட்டு பாடுங்க தூங்க வைக்கிறதுக்கு.
பாடு பாடு
அம்மா பாடுமா.
பாடு. அப்புறம் பாப்பா தூக்கி விசிற பாப்பாக்கு.
ஆ ஆ ஆ இங்கே வா இங்கே வா இங்கே வா, பாட்டு பாடுங்க.
பாடு பாடு. ஓகே.
ஆ ஒரு பாட்டு பாடிடுங்க.
ஆ நானி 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 வா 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 வா
ஆ குள்ள குள்ள குவா குவா வாத்து, குள்ள குள்ள வாத்து, குள்ளமணி வாத்து, குள்ளமணி வாத்து, மா குள்ளமணி வாத்து.
கீழே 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 மேல பார்த்து மேல மேல பாத்து
இரு, குள்ளமணி வாய மூடுங்க. குள்ளமணின்னு சொல்லு. குள்ளமணி. ஏய் அது நல்லா சொன்னில, குள்ளமணி குள்ளமணி வாத்து. அறிவாளி போங்க. குள்ள சே குள்ளமணின்னு சொல்லு. பாப்பாக்கு டம்ளர்ல ஊத்து, இதுல ஊத்து.
அதான்
குள்ளமணி சொல்ல
குறைவது
கொல்லாம்பானே அப்படிங்கி. ஐயோ ஐயோ, ஏ என்னென்னமோ வண்டிட்டு இருக்கிறான்டா அவ பாப்பாவை வச்சுட்டு.
போறது.
குள்ளமணி சொல்லு அம்மா, சொல்லுவா குள்ள, நான் தூக்குற சொல்லு.
தூக்கு தூக்குது.
குள்ளமணி வாத்து, குள்ளமணி வாத்து, மேலும் கீழும் பார்த்து.
வா வாத்து வா வாத்து வாத்து வா வா. அக்கா இதுதான்.
அக்கா வந்துட்டாங்க. அக்கா அக்கா ஆல்ரெடி ட்ரெஸ் அழகாக போட்டிருக்குறாங்க, அக்காவுக்கு தேவையில்லை. உட்கார வைங்க ரெண்டு பேர்த்தையும். என்ன சொல்லுதுமா ஆராதனா? அந்த அதுக்கு அம்மா இதாம்மா.
அம்மா இது அம்மா இது இது அண்ணன், இதுக்கு வந்து இது அண்ணா,
இதுக்கு
அக்கான்னு சொல்லு, அக்கான்னு சொல்லுங்கிற, அக்கான்னு சொல்லுங்கிற.
இதுக்கு இதுக்கு வந்து இது தம்பி. தம்பியா தம்பி இது.
ஆஹா அம்மா, ஏய் அம்மா.
அம்மா இது அம்மா, இது அம்மா.
சரி, அதுக்கு யார் அம்மா?
இது அம்மா இது நிறைய இதுதான் அம்மா.
இதுக்கு யார் அம்மா?
அக்கா அம்மா அக்கா இதுதான் அம்மா.
அம்மா இதுக்கு யார் அம்மா? அதுதான் அம்மாவா? அப்ப யாரு சொன்ன? உனைத்தான் சொன்ன.
மம்மி இத மம்மி
மம்மி. ஆ ஆ மம்மி அம்மா, மம்மி அம்மா.
இத மம்மி. மம்மி தொடச்சு அம்மா மம்மி அம்மா மம்மி தொடச்சு போட்டு மறுபடியும் வந்து கண்டுபிடிச்சிருச்சு.
நாம தப்பா சொல்லிட்டோம் அம்மான்னு. மம்மி சொல்லு.
மம்மி தூக்கு ஏன் தூக்கு தூக்கு அம்மா.
இன்னும் நிறைய கிடந்துச்சுல சுகாஸ். பெரிய கரடி, இன்னொன்று எல்லோ கலர், அதை காணோம்.
பாப்பா
இன்னொன்று எல்லோ கலர் எங்கே காணோம்? இன்னொன்று இருந்துச்சுல்ல, ரெண்டு இருந்துச்சுல.
அம்மா இது வந்து இதோட இது வந்து இதோட அண்ணா.
ம் இதுக்கு இதனோடது குட்டி ஒன்று இருந்துச்சு அழகா, அதை காணோம்.
ஆமா, அழகா இருக்காது. அது
சூப்பராக இருக்கும்.
எங்க அம்மா எங்க அம்மா இது பெருசு மாதிரி இருக்கு, துணில போட்டு சின்னதாயிடுச்சு.
அது வாயில் முடிச்சிருக்கு குழந்தை மாதிரி.
ம் ம் இவ்வளோ சோடு தான் இருந்துச்சு.
இதை இது இது வந்து இதோட அண்ணா,
இதுக்கு
ம்
இது இது வந்து இதோட தங்கச்சி, இது
ஆகாசாமி ரசம் ஊத்துருக்கு. அது தாய்டா
ம்
இது பெரிய பாப்பா, இது தம்பி,
தாய்த்தா குடி எல்லாம் கறந்து ஆக்காது.
ஆமாம்.
இதுதான் அம்மா. அம்மா
சரி ஓகே, எல்லாரும் ஒரு பாய் சொல்லுங்க.
பாய் பாய்
பாய், நாங்கள் நாளைக்கு பார்க்குறோம். இன்னைக்கு முடிஞ்சு இதோட.
பாய்
பாய் பாய், குட் நைட் சொல்லுங்க.
பாய் பாய் Good night.
நாங்கள் இனிமேல் தான் சாப்பாடு செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பெரியம்மா வீட்டிலேருந்து இப்போ தான் ஈவினிங் வந்தேன். வந்துட்டு இனி தான் சாப்பாடு செய்ய போகிறேன். டீ வச்சு இப்போ குடிச்சாச்சு. Okay bye.